இதுவரைக்கும் உங்க பேர்ல எதெல்லாம் ஜெயம் எடுத்து கொண்டிருந்ததோ அதன் பேரிலே நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். உங்களை எதெல்லாம் விழுங்குச்சோ அதை நீங்கள் விழுங்கி அதற்கு மேலே நீங்கள் வருகிற ஒரு வருஷமாய் உங்களுக்கு இருக்க போகிறது. இது ஒரு மதுரமான வருஷமாய் உங்களுக்கு இருக்க போகிறது. எல்லாவித கசப்புகளை தேவன் நீக்கி போட்டு இந்த வருஷம் ரொம்ப ஸ்வீட்டான இயர். அப்பா சொல்றாரு, உங்க வாழ்க்கை இனிமையா இருக்கும் இந்த வருஷம். ஸ்வீட்டடு கொண்டாடு. நான் சொல்றேன், இந்த வருஷம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னா, அடுத்த வருஷம் நியூ இயர் வரும் பொழுது இந்த முழு வருஷத்தை குறித்து நீங்க இப்படி சொல்றீங்க, நினைத்தாலே இனிக்கும். தேவையில்லாம சில பிரச்சனை உங்க வாழ்க்கையில வந்துச்சுல, ஐயோ இது போய் என் வாழ்க்கையில எதுக்குங்க வந்துச்சு, தேவையே இல்லாம வந்துச்சு. தேவையில்லாத வந்த அந்த பிரச்சனை தான் தேன் கூடாக மாற போகிறது. அதாவது சும்மா போயிட்டு இருந்தேங்க, ஆனா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க. நான் சொல்றேன், சும்மா தான் போனீங்க, பிரச்சனையா மாறிச்சு. இந்த வருஷம் சும்மா தான் போவீங்க, நன்மையாய் மாறும். உங்களை பட்சிக்க வந்த காரியங்கள், உங்களை கொல்ல வந்த காரியங்கள், உங்களை அழிக்க வந்த காரியங்கள், உங்கள் வாழ்வை முடிக்க வந்த காரியங்களே உங்களுக்கு இந்த வருஷம் மதுரமாய் மாறுகிறது, மதுரமாய் மாறுகிறது. இந்த வருஷம் சாதாரணதை சாப்பிடும் வருஷம் அல்ல. டேடி உங்களுக்காக வச்சிருக்கிற எல்லா பெஸ்ட் பதார்த்தங்களை, எல்லா உயர்தர காரியங்களை நீங்கள் சாப்பிடுகிற வருஷமா இருக்கிறது. நான் சொல்ற, இந்த வருஷம் உங்கள் மேலாடை மேலானதாய் இருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். சிறந்ததை நீங்க உடுத்துவீங்க. எந்த வருஷமும் உடுத்தீராத அளவுக்கு இந்த வருஷம் நீங்கள் உடுத்துவிக்கப்படுவீர்கள். கர்த்தர் சொல்றாரு, இந்த வருஷம் உன் உடையே மாற போகுது. ஏன்னா நீ சாதாரண வேலை செய்ய போறதில்ல, நீ சாதாரண பிசினஸ் பண்ண போறதில்ல, சாதாரண விஷயத்துல உன் வாழ்க்கையை நீ நடத்த போறதில்ல. உன் ஆடை மாற்றப்படுகிறது, உன் அடையாளங்கள் மாற்றப்படுகிறது. ஏதோ யாரையோ பற்றி எதையோ பற்றி சில வருத்தம். கடவுள் சொல்றாரு, இந்த வருஷம் <laughs> அது கிடையாது, வருத்தம் அல்ல, வசந்தத்தை இந்த வருஷம் உன் வாழ்க்கையில கொண்டு வருகிறேன். இந்த வருஷம் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, நல்ல நினைவுகள், சமாதானத்துக்கு ஏதுவான காரியத்தினாலே உங்கள் வாழ்க்கையை தேவாவியானவர் நிரப்புகிறார். 2022 இரட்டத்தனையான நன்மைகளை நான் உனக்கு தருவேன் என்று சொன்னவர். இந்த வருஷம் சொல்றேன் நான், நீங்க நன்மைக்கு தப்ப மாட்டீங்க, ஆசீர்வாதத்துக்கு தப்ப மாட்டீங்க.
இந்த வருஷம் உங்க மேல ஒரு ஆசீர்வாத சாபத்தை நான் பேசுறேன். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. Is hunting down. அது உங்களை வேட்டையாடுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இது சும்மா பேர்ல தான் பிக் பாஸ், ஆனா நிஜமான ஒரு பாஸ் இருக்கிறாரு. அவர் சொல்றார், நீ நன்மைக்கு தப்ப மாட்ட, ஆசீர்வாதத்துக்கு தப்ப மாட்ட, இந்த வருஷம் நீ தப்ப முடியாது. 365 நாளும் ஒரு செக்ல ஃபில் பண்ணி குட்னஸ் எழுதி இன்னைக்கு உங்க கையில கொடுக்கிறாருங்க. அதுல எழுதி இருக்கிறது குட்னஸ் மர்சி. இந்த வருஷமும் ஏதோ ஒண்ணு வந்துரும், ஏதாவது ஒண்ணு வந்து ஏதாவது பண்ணிடும். நான் சொல்றேன், இயேசுவின் ரத்தத்துக்குள்ள இருக்கிற உங்களுக்கு தீமை கிடையாது. இந்த வருஷம் நன்மையான வருஷங்களா இருக்கிறது, ஆசீர்வாதமான வருஷங்களா இருக்க போகிறது. இந்த வருஷம் முழுவதும் நன்மையான ஆசீர்வாதமான மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டட்டு, கொட்டோ கொட்டுன்னு கொட்டட்டு.